இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள்.
உனக்கு மட்டும் நீ வாழ்ந்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. சொந்தம் பேசி சொந்தம் வளர்த்து சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க, சொந்தம் பேசி சொந்தம் வளர்த்து சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இறந்த பின்னும் உலகம் இருக்கும் மறந்து விடாதே. உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. அன்னை மொழியும் அன்னை நிலமும் அனைத்து மக்களும் வாழ நினைக்கும் உன்னை உலகம் மறப்பதில்லை, ஒதுங்கி விடாதே. அன்னை நிலமும் அன்னை மொழியும் அனைத்து மக்களும் வாழ நினைக்கும் உன்னை உலகம் மறப்பதில்லை, ஒதுங்கி விடாதே. நீ உழைக்கும் உழைப்பில் உலகம் செழிக்கும், பதுங்கி விடாதே என்று பாடிய பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகளுக்கேற்ப புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாட்டு மக்களின் இறையாண்மை பெற்ற ஒரு தமிழ் தேசத்தை அமைப்பதற்கான தொடர்ச்சியான போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அடாவடித்தனமாக சமஸ்கிருதத்தின் பெயரால் 3 சட்டங்களை மாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் திருத்தவில்லை, மாற்றி இருக்கிறார்கள். ஆனாலும் சட்ட திருத்தம் என்ற பெயரில் அவர்கள் சட்டத்தையே மாற்றி இருக்கிறார்கள். சட்ட திருத்தமும் அதற்குள்ளே இருக்கிறது, மாற்றும் வேலையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மாற்றுவது என்றால் என்ன பண்ணிருக்காங்க? சட்டத்தை தான் திருத்தணும். ஆனா அவன் சட்டத்தையே சமஸ்கிருதத்தில் பெயரை மாற்றி வைக்கிறான். இது முதலாவதாக நாங்கள் எதிர்ப்பதன் அடிப்படையான காரணம். ஒரு பார்ப்பனிய பனியா சாம்ராஜ்யத்தை அமைக்கும் உள்நோக்கத்தோடு அதன் தொடர்ச்சியான பணிகளின் ஒரு அங்கமாக இவர்கள் சமஸ்கிருதத்தில் இந்தியாவில் எங்குமே எந்த தேசிய மக்களாலும் எந்த நிலப்பகுதியிலும் பேசாத சமஸ்கிருதத்தில் இவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் 2000 ஆண்டு காலமாக பார்ப்பனிய ஏகாதிபத்திய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதை நோக்கிய பயணத்தின் ஒரு பகுதியாக இவர்கள் சமஸ்கிருதத்தில், செத்துப்போன சமஸ்கிருதத்தில், ஆரிய மயமாக்கப்பட்ட சமஸ்கிருதத்தில் இவர்கள் சட்டத்தின் பெயர்களை கொண்டு வருகிறார்கள்.
மிக முதன்மையாக நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, இந்திய மக்களாகிய நாங்கள் 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதியான இன்று முதல் நாங்கள் எங்களுக்கு நாங்களே நிர்ணயித்துக் கொண்ட அரசியல் நிர்ணய சபையின் அதன் மூலம் அவர்கள் ஏற்றிக் கொடுத்த இந்த சட்டங்களை இந்திய மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை சொல்லுகிறது. உண்மையில் அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களாகிய நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட அரசியலமைப்பு சட்டம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சில வரைமுறைகள் இருக்கிறது, அதை மீறி இருக்கிறார்கள். எனவே புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழகம் தழுவிய இயக்கமாக இந்த 3 கருப்பு சட்ட திருத்தத்தையும் இந்த சட்ட மாற்றங்களையும் சமஸ்கிருத பெயர் சூட்டிய இந்த சட்டங்களையும் நீக்க வேண்டும் என்று வன்மையாக தனது கண்டனத்தை பதிவு செய்கிறது. இவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தினார்கள்? வயது வந்த நாம் எல்லோரும் வாக்கு செலுத்தி அதன் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தங்களுக்கான அரசியல் சட்டத்தை உருவாக்குவதற்கான நிர்ணய சபையை இவர் உண்டாக்கினார்களா? கிடையாது. அப்ப எப்படி உருவாக்கினா, மன்னர்கள் 100 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் அன்றைக்கு 100இல் 30 பேர் சமஸ்தானங்கள், ஒரு அதிகாரம் பெற்ற குறுநில மன்னர்கள் அவர்கள் அனுப்பிய பிரதிநிதிகளை கொண்டு இந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட அரசியல் நிர்ணய சபை ஒட்டுமொத்த வயது வந்தவர்கள் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை அன்று நாம் அனுப்பவில்லை. ஆனாலும் சமஸ்தானங்களை ராஜாக்களை கொண்டு 30% பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த அரசியல் நிர்ணய சபையை கூட அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்ன சொல்கிறது? அரசியலமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், இந்திய மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்ட முகைப்புரையில் இருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு வரைமுறை இருக்கிறது. அது என்ன வரைமுறை? முதலாவதாக நாடாளுமன்றத்திற்கு 3இல் 2 பகுதி எம்பிக்கள் வருகை புரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக அப்படி வருகை புரிந்த 3இல் 2 பங்கு எம்பிக்களில் அந்த 3ல் 2 பங்கு பேர் ஒரு சட்டத்தை திருத்தம் ஏற்படுத்தினால் அவர்கள் ஆதரித்து வாக்கு செலுத்தியிருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஒவ்வொரு மாநில சட்டமன்றங்களிலும் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். மிக நயவஞ்சகமாக இந்த சட்டத்தை இவர்கள் கொண்டு வந்து திணித்திருக்கிறார்களே, இதை புரட்சிகர முன்னணி, ஜனநாயக சக்திகள், அறிவுத்துறையினர் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒரே குரலில் எதிர்ப்பதன் உயிர் நாடியான விஷயம் இதுதான். இவர்கள் மணிப்பூரில் டிசம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு மணிப்பூர் கலவரத்தில் நாம் ஒரு நாடே பற்றி தீப்பற்றி, மணிப்பூரே தீப்பற்றி எரிந்திருந்த ஒரு சூழலில் 151 எம்பிக்களை இவர்கள் இடைநீக்கம் செய்துவிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வந்த இந்த சட்டம் முழுக்க முழுக்க முதலாவது இவர்களது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டே இயற்றப்பட்ட டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இவர்கள் இந்த சட்டத்தை தாக்கல் செய்கிறார்கள். உடனே அதை திரும்ப பெற்று விடுகிறார்கள். 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023 திரும்ப பெற்று மீண்டும் அதை தாக்கல் செய்து இப்போது டிசம்பர் மாதம் 2023 அவர்கள் தாக்கல் செய்த அந்த சட்டம் இந்த மாதம் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆக சட்டம் சொன்னாலே என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, பரணியும் நானும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யறோம்னு சொன்னா அந்த தொழிலை செய்வதற்கு இருவரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவோம். விளம்பரத்தை யார் பார்த்துக்கிறது, நிர்வாகத்தை யார் பார்த்துக்கிறது, நிதியை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சில ஒப்பந்தங்களை இரண்டு பேர் சேர்ந்து தொழில் செய்யும் போது ஒப்பந்தங்களை போட்டுக் கொள்வார்கள். அப்படி போட்டுக்கொள்ளக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை பரணி மீறினாலோ நான் மீறினாலோ வழக்கு மன்றத்துக்கு சென்று எங்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள முடியும். அப்படி உலக வரலாற்றில் சட்டம் என்பதே எப்போது உருவானது? அரசியலமைப்பு சட்டம் மன்னனின் பையன்தான் அடுத்த மன்னன், நாடு நாசமா போகும். ஆனால் 1787 அமெரிக்காவில் தான் முதல் முதலாக சட்டத்தின்படி அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து நிர்வாகத்தை எவ்வாறு செய்வது, குடிமக்களுக்கு என்ன உரிமை, அங்கு ஆள்பவர்களுக்கு என்ன உரிமை, ஆள்பவனை எப்படி ஆட்சிக்கு கொண்டு வருவது, இதற்கெல்லாம் சட்டத்தை நிர்வாகம் செய்ய தீர்மானிக்கிறார்கள் 1787 அமெரிக்காவில். உலக வரலாற்றில் ஒரு ஜனநாயகபூர்வமான சட்டம் என்பது அப்போது முதல் முறையாக தோன்றுகிறது. அனைவருக்கும் தெரிந்த ஒரு சட்டமாக அது மாறுகிறது. அதன் பிறகு 1789 பிரெஞ்சு புரட்சி நடந்து, அந்த பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு அங்கே ஒரு அனைத்து மக்களுக்கும் தெரிந்த இதுதான் குடிமக்களுக்கான சட்டம், இதுதான் ஆள்பவனுக்கு, இந்த ஆள்பவன் இதையெல்லாம் பின்பற்ற வேண்டும், குடிமக்கள் இதையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று 1989 பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு அங்கே மக்கள் எல்லாம் அறிந்த ஒரு சட்ட முறை என்ற ஒன்று வந்தது. 1917 ரஷ்யாவில் மாபெரும் தலைவர் லெனினின் அந்த புரட்சிக்கு பிறகு சட்டம் மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு அந்த சட்டம் மக்கள் குடிமக்களின் உரிமை என்ன, ஆள்பவன் உரிமை என்ன என்ற சட்டம் முறையாக நடைமுறைக்கு வந்தது. 1946ஆம் ஆண்டு ஜெர்மன், 1947 இந்தியா, 1949 சீனா, 1948 இலங்கையில், இப்படி பல்வேறு நாடுகளில் வரைமுறைப்படுத்தப்பட்ட சட்டம் என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் நாடுகள் தங்களது நிர்வாக வசதிகளை செய்து கொண்டது. அப்ப சட்ட திருத்தம் கொண்டு வந்தாலே தப்பா, உங்களுக்கு பாஜகவை எதிர்க்க வேண்டும், அதற்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதில் இருக்கக்கூடிய செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், இதுதான் உங்களுக்கு வேலையா என்று சிலர் தவறாக கருதக்கூடும். சட்டத்தை இயற்றுவதற்காகத்தான் மக்களாகிய நாம் சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்புகிறோம், உண்மைதான். நாடாளுமன்றத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் அனுப்புவதும் நமக்கான சட்டத்தை இயற்றுவதற்காகத்தான், உண்மைதான். ஆனால் அப்படி அனுப்பக்கூடிய அந்த சட்டம், அந்த சட்டத்தை இயற்றக்கூடிய அந்த அனுப்பக்கூடிய எம்பிக்கள், அனுப்பக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படிப்பட்ட சட்டத்தை இயற்ற வேண்டும்? இந்த மக்களாகிய நாங்கள் 1949ஆம் ஆண்டு இந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நாங்கள் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று மக்களாகிய நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், அரசின் சட்டத்தின் முகப்புரையில் சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த முகப்புரையின் அடிப்படையில் அந்த சட்ட திருத்தம் அமைய வேண்டும். மக்களாகிய நாம் அதை ஒருமித்த குரலில் ஒப்புக்கொள்ளும் வகையில் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை மேற்கொள்ளவில்லை. முதலாவதாக 340 ஏற்கனவே இருக்கக்கூடிய 348வது பிரிவு 1 நமக்கு சொல்லுகிறது, ஒரு சட்ட திருத்தம், ஒரு மசோதா, ஒரு சட்டம், எது வந்தாலும் சரி, சட்ட திருத்தமாக இருக்கலாம், சட்டமாக இருக்கலாம், மசோதாவாக இருக்கலாம், ஒரு முதல்ல ஒரு மசோதாவை தாக்கல் பண்றதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று இந்தியாவில் ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்தில் எனக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்கிறது. மக்களாகிய நமக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை இவர்கள் மீறுகிறார்கள். எனவே புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த 3 சட்ட திருத்தத்தையும் கருப்பு சட்ட திருத்தம் என்று கடுமையாக எதிர்க்கிறது.
இது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை மீறிய சட்ட திருத்தம். எனவே எதிர்க்கிறோம். இங்கே ஒரு சட்டம் உடனடியாக தேவை. கண்டவன் கண்ட மாதிரி பேசுறான். யாரை வேணாலும் எப்படிப்பட்ட தலைவரை வேண்டுமானாலும் இழிவாக பேசுகிறான். எப்படிப்பட்ட வரலாற்றையும் பொய்யா.